ஹாய், வாங்க நெல்லிக்காய் மிட்டாய் செய்யலாம். பாருங்கள், பதினாறு பதினஞ்சு நெல்லிக்காய் இருக்குது. அதை வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த ஆவியில் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். இது குழந்தைக்கு கொடுத்தா ரொம்ப நல்லது, நம்ம சாப்பிட்டாலும் ரொம்ப நல்லது. குழந்தை விரும்பி சாப்பிடுவாங்க. இது வந்து நம்ம வந்து வேக வச்சுட்டா இப்படி வந்து இந்த வெட்டி இந்த எடுத்துக்கலாம்.
எப்படி செய்யறேன்னு பார்க்கலாம்.
இந்த இப்படி அமுத்துனா வந்துடுங்க. ஆறிச்சு இந்த இப்படி அமுத்துனா வந்துடும். இது வந்து மிக்சி ஜாடியில் போட்டுட்டு நல்லா நைஸாக அரைச்சி குழந்தைக்கு ரொம்ப நல்லதுங்க, செஞ்சு கொடுங்க. இந்த நெல்லிக்காய் வேக வச்ச வச்சது இந்த கொட்டையை எடுத்துக்கலாங்க. கொட்டையை எடுத்துகிட்டு இப்படி வந்துரு பாருங்க. மிக்சியில் போட்டுக்கலாம். மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். போடலாங்க. இஞ்சி ரெண்டு துண்டு இங்கே பாருங்க. நெல்லிக்காய் உடச்சி தனியாக அந்த விதை எடுத்துட்டேன் பாருங்க. போட்டு நல்லா மிக்சியில் அரைச்சி போடலாம். வெல்லம் வந்து போட்டு இதில் அரை இது போட்டிருக்கிறேன். இங்கே காட்டு, இந்த வெல்லத்தில் அரை இது போட்டிருக்கிறேன். போட்டுட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றிருக்கிறேன். கொஞ்சம் மண்ணாக இருக்குல்ல, அதுக்காக தான் கரைச்சி நம்ம எடுத்து ஊற்ற போகிறோம். இந்த வடிச்சட்டி நல்லா காஞ்சிச்சு. ஒரு ஸ்பூனு கொஞ்சம் நெய் ஊற்றலாம். ஊற்றிட்டு இது விழுது வந்து போட்டு இஞ்சி நெல்லிக்காய் நல்லா எப்படி ஆயி அரைச்சிருக்கிறேங்க பாருங்கள். நல்லா நைஸாக அரைக்கணும். கேஸ் கம் பண்ண ம்
நல்லா அல்வா மாதிரி இருக்குங்க.
நல்லா அல்வா மாதிரி நல்லா நைஸாக ம் போதும். இது வந்து பாவக்காசு நல்லா பாவக்காசில் சும்மா வடித்து ஊற்றிக்கலாம்.
வெல்லம் மட்டும் நல்லா கரைஞ்சா போதும்.
நல்லா வடிச்சுக்கலாங்க. வடித்து ஊற்றிக்கலாம். நல்லா கரைஞ்சிரும். தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாது, சுத்தமாக தண்ணி ஊற்றக்கூடாது.
மண்ணே பீஸ்.
இந்த கரைக்கிறதுக்கு வெல்லம் கரைக்கிறதுக்கு மட்டும் ஒரு கா டம்ளர் ரெண்டு ஸ்பூன் ஊற்றி இருக்கிறேன். நல்லா கலக்கி விடணும். அதில் நல்லா சுண்டி வரணும்.
நல்லா சுண்டி வந்துட்டு முன்னாடி காட்டுறேன். கட் பண்ணி நல்லா சுண்டி வந்துருச்சு.
சுண்டி வரணும்.
இங்கே பாருங்கள், வடைச்சட்டி ஒட்டான வரணும். வந்துச்சு, அவ்வளோதாங்க. கடைசியில் கொஞ்சம் ஒரு பாதி எலுமிச்சம்பழம் போடலாம்.
கொட்டி எடுத்துரு.
ம் போது. அப்புறம் அரை எலுமிச்சம்பழம் போட்டாச்சு. இந்த கொட்டை விழுந்துச்சு, இந்த எடுக்கலாம். ம் அப்புறம் ஒரு கலக்கு கலக்கி ஒரு ரெண்டு செகண்ட் வச்சுட்டு ஒரு கலக்கு கலக்கிட்டு நம்ம எடுத்து தட்டில் சேவ் பண்ணலாம்.
ரெடி ஆயிடுச்சா?
ரெடி ஆயிடுச்சு, அவ்வளோதான். இந்த எலுமிச்சம்பழம் சாறு இருக்குங்கல்ல, அது கொஞ்சம் இதாகணும் அதுக்கு. ம் இதில் பட்டர் பேப்பர் போட்டிருக்கு. இப்போ அதில் எப்படி நாம் ஊற்றலாம்,
இதில் ஊற்றியாச்சுங்க. கேக் டின்னில் ஊற்றி வச்சுருக்கிறேன்.
ஃபஸ்ட்டு ஊற்றலாம், அப்புறம் சர்வ் பண்ணலாம்.
இது ஆறுறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆறிட்டு அப்புறம் சின்ன சின்ன உருண்டை பிடிச்சி வைக்கலாம். அப்புறம் ஒன்று ஒன்றா எடுத்து சாப்பிட்டுக்கலாம்.
இந்த குழந்தை கொடுத்தா நெல்லிக்காய் கடிக்க மாட்டாங்க. அதனால் வந்து இப்படி செஞ்சு கொடுத்தா குழந்தைக்கு நல்லா சாப்பிட்டுக்குவாங்க. இனிப்பு இருக்குது,
மிட்டாய் மாதிரி இருக்கும்.
மிட்டாய் மாதிரி இருக்குது, இனிப்பு இருக்குது, புளிப்பு இருக்குது.
இங்கே பாருங்கள், நெல்லிக்காய் ஜாம் பண்ணிடலாம். நெல்லிக்காய் ஜாம் மாதிரி சாப்பிட்டுக்கலாம். ரெண்டாவது ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு உருண்டை சாப்பிட்டுக்கலாம். ஒரு உருண்டைக்கு மேலே சாப்பிடக்கூடாது. இதில் இஞ்சி போட்டிருக்கு. ஒரு உருண்டை சாப்பிட்டாலே ஒரு நெல்லிக்காய் சாப்பிட்ட மாதிரி இருக்குது. சரிங்களா? இப்படி பண்ணி வச்சுட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் வேணும்னு வச்சுக்கலாம், வெளியே வேணும்னு வச்சுக்கலாம். நல்லா இருக்குது. செஞ்சு பார்த்து சொல்லுங்கள்.
உடம்புக்கு நல்லது.
செஞ்சு சாப்பிடுங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லது. சின்ன சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் கொடுங்க, பெரியவங்க கொடுங்க. நெஞ்சு கருப்பு இருந்தாலே ஜீரணம் ஆகலைன்னு இது வந்து யூஸ் ஆகு, ஜீரணம் ஆகு, நல்லா வேப்ப வரும். நீங்கள் செஞ்சு பார்த்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், சாப்பிடுங்க. ஓகே.